Hello friends, இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாமா? ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம் எல்லாம் எல்லா வகையும் சோம்பு எல்லாம் கலந்தது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிரியாணி தான் பண்ண போகிறோம். என்ன அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாம் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் போட்டுக்குங்க. அடுத்தது பச்சை மிளகாய் 8 பச்சை மிளகாய், ஒரு 4 தக்காளி, அரை கிலோ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தது கொத்தமல்லி, புதினா, லெமனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர். நான் வந்து எல்லோரும் சும்மா போடுவாங்க, நான் வந்து இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா மிளகாத்தூள், இது உப்பு, தயிர் எல்லாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அரிசி ஊற வச்சுருக்கேன். நான் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். சாரி, பாஸ்மதி அரிசியில் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன அரிசி போட்டு நீங்கள் பண்ணணுமோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. வாங்க பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நானே கையில் வச்சு எடுக்கிறேன், அதனால் கொஞ்சம் அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய் உங்களுக்கு வாசனைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப நெய் வாசனை பிடிக்காது, அதனால் நான் கொஞ்சமாக விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு பார்க்கலாம். பொரிஞ்சிருச்சு. எண்ணெய் ஆல்ரெடி காய வச்சுட்டேன் நான். இதெல்லாம் போட்டுக்குவோம். கொஞ்சம் தள்ளிக்கிங்க, வெடிக்கும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா புதினா இலையை சேர்த்துக்கலாம். பாதி போட்டிருக்கேன், பாதி நீங்கள் அப்புறம் லாஸ்ட்டில் நம்ம போட்டுக்கலாம். தம் போடும்போது லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கினா தான் பிரியாணி நல்லா இருக்கும். நல்லா ப்ரௌனாக ஆகணும், அதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கியிருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் தக்காளியும் பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம்.
கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுப்போம். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். எல்லோரும் வெங்காயத்தில் சேர்ப்பாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வந்து தக்காளியெல்லாம் போட்டுட்டு தான் சேர்ப்பேன். அது என்னோடய ஸ்டைல். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ராஸ் ஸ்மெல்லெல்லாம் போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தயிர் சேர்த்துப்போம். பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ தயிர் சேர்த்துப்போம். தயிர் சேர்த்து நல்லா கிளறிக்குவோம். அடியில் பிடிக்குது, பிடிக்காமல் பார்த்துக்குங்க. சிம்லேயே வச்சுங்க. நான் இப்படி தான் ப்ரௌனாக தான், நல்லா ப்ரௌனாக தான் வெங்காயத்தை நல்லா வதக்குவேன். எனக்கு எங்கள் வீட்டில் அப்படி தான் பிடிக்கும், நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்குங்க. கொத்தமல்லியை நம்ம முன்னாடியே போட்டு வதக்கணும்னாங்க கொஞ்சம் கசப்பு தன்மை மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம தம்மு போடும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம் கொத்தமல்லியும் புதினாவும். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எல்லாம் வதக்கி விட்டுட்டோம். இப்போ தட்டு போட்டு மூடிக்கலாம். மூடிட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துப்போம். நான் இப்போ தாங்க சேர்ப்பேன் மிளகாத்தூள். ஒரு சில பேர் வந்து வெங்காய தக்காளியோடையே போட்டு மிளகாத்தூள் வதக்கிடுவாங்க. மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம். அப்புறம் வந்து நம்ம அந்த சிக்கனில் போட்டிருக்கோம். அதனால் இப்போ இது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம திறந்துக்குவோம். திறந்து பார்ப்போம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அரிசி சேர்த்துக்கிட்டாச்சு, கிளறி விட்டுக்கலாம்.
அரிசி இப்படியும் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்க வச்சு அரிசி கொதிச்சதுக்கு பிற்பாடு, தண்ணி கொதிச்சதுக்கு பிற்பாடு அரிசியும் சேர்த்துக்கலாம். இது நான் இப்படி பண்ணுறேன். நான் இந்த கிளாஸில் தான் ரெண்டரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதேமாரி 1க்கு 1.5 தண்ணி வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ தாங்க நான் சேர்க்க போகிற முக்கியமானது ஒன்று உப்புங்க. உப்பு சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி சிக்கனில் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம மூடி வச்சுக்குவோம். உப்பு போட்டு கிளறி விட்டுட்டேன். இப்போ நம்ம மூடி வச்சுக்குவோம். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்க, ஒரு லெமன் புளிஞ்சி ஊற்றிக்குங்க. ஆல்ரெடி புளிஞ்சு வச்சுருக்கேன் நான். புளிஞ்சு சேர்த்துங்க. இதுதான் கரெக்டானது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து தம் போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டு உப்பு டேஸ்ட்டு எல்லாம் இந்த நேரத்தில் தான் நீங்கள் பார்க்கணும். அவ்வளோதான், எல்லாம் பக்காவாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம புதினா வச்சுருந்தோம் இல்லையா, இந்த புதினாவை லைட்டாக தூவிக்கலாம். லைட்டாக தூவிட்டு நம்ம தம் போட்டுடலாம். ஆல்ரெடி நான் வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். அந்த தோசைக்கல்லில் நம்ம தம் போட்டுருவோம். எடுத்து தூக்கி வச்சுட்டேன். இப்போ மூடி வச்சுக்கலாம். இந்த வேர்வை தண்ணி படக்கூடாது, அதனால தான் நான் இது வந்து டவல் போட்டு மூடி வச்சுருக்கேன், தட்டில் டவலை சுற்றி. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு குண்டான் தண்ணியை தூக்கி வச்சுருங்க. வெயிட்டுக்கு தண்ணி வைக்கலாம், கல் வைக்கலாம், எது வேணாலும் வைக்கலாம். நான் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
செம்ம பாருங்க. இது சீரக சம்பாங்கிறதுனால இப்படி தாங்க இருக்கும். கொலையெல்லாம் இல்லை, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க friends. Okay, bye, thank you.
இப்போ என் மருமக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என் பேரன், என் பையன். என் பையனுக்கு பாருங்கள் வெக்கத்தை.